வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள பிரிட்டன் பிரதமர் நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் புதிதாக ஆறு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை கோவை வருகை தர உள்ளார். தமிழகத்தில் நாளை கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் விருதுநகர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் முகாம்களில் ஐம்பது கோடியில் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட்ட எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புதிய வீடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எதிரான தவெக வழக்கை நாளை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்திய விமானப்படையின் தொண்ணூற்றி மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தையொட்டி விமானப்படை வீரர்களுக்கு குடியரசுத் தலைவரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஷில்பா ஷெட்டியை அமெரிக்கா செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றால் அறுபது கோடியை செலுத்த மும்பை உயர்நீதிமன்றம் நிபந்தனை வழங்கியுள்ளது. தமிழகத்தில் விரைவில் அரசு கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர் என்று அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் அவர்கள் விரைவில் கரூர் வருகை தர உள்ளார் என்றும் டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கேட்டுள்ளோம் என்றும் தவெக நிர்வாகி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் இந்தியாவிற்கான தனது முதல் அதிகாரப்பூர்வ பயணமாக மும்பை வந்தடைந்துள்ளார். ஆவினில் தீபாவளி சிறப்பு விற்பனைக்கான இனிப்பு மற்றும் கார வகைகளின் முழு விலைப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு இருபது சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக வருபவர்களை இனி நோயாளிகள் என்று அழைக்காமல் மருத்துவ பயனாளிகள் என்று குறிப்பிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். T N P S C group two two A உத்தேச விடை குறிப்புகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. ஆட்சேபனைகள் தக்க ஆதாரங்களுடன் பதினான்காம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரமக்குடி ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தாமதமின்றி ஒன்றிய அரசு கல்வி நிதி ஒதுக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.
வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை தொலைபேசி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினார். கோவை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி திறந்து வைக்கப்பட உள்ள நிலையில் அம்மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்களுக்கான சர்வதேச வணிக மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் கோப்பை மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் அரசு வேலை என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த கர்நாடகா முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இன்று முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சாலை பாதுகாப்பு விதிகளை உருவாக்க வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பீகாரின் ராஜ்கிரில் திறக்கப்பட்டுள்ளது. சென்னை ஒன் செயலியில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மாதாந்திர பயண அட்டை பெறும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை அவிநாசி ரோடு புதிய மேம்பாலத்தை திறந்து வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர இருப்பதன் காரணமாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக கோவை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. பீகாரில் வருகின்ற நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டமாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் நவம்பர் பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ளது. கேரள திரைப்பட விருது தேர்வுக்குழு தலைவராக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் திருக்கோவில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வூதிய தொகையை நான்காயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கனஅடியிலிருந்து ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. துணை ஜனாதிபதியும் மாநிலங்களவை தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநிலங்களவை செயலகத்தில் ஆய்வு நடத்தினார். ராமதாஸ் அவர்கள் ஓரிரு நாட்களில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்புவார் என்று அப்போலோ மருத்துவமனை தகவல் தெரிவித்துள்ளது. தனுஷ்கோடியில் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய தரைப்பாலம் மண்ணரிப்பால் தற்பொழுது வெளியே தெரிகிறது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி வருகின்ற பதினாறாம் தேதி முதல் நான்கு நாட்களுக்கு சென்னையிலிருந்து பதினான்காயிரத்தி இருநூத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மகரிஷி வால்மீகி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள கேளிக்கை பூங்காக்களில் நிரந்தர ராட்சச ராட்டினம் இயக்க சுற்றுலாத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள நான்கு உயிரியல் பூங்காக்களுக்கு முப்பத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசினார். கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை நினைவில் கொண்டு அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் பகுதியில் கடல் நீர் சுமார் அறுபது அடி தூரம் உள்வாங்கியது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் முயற்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளையும் பெற சிறப்பு செயலி அறிமுகம் என்று தேர்தல் ஆணையர் அறிவித்துள்ளார். அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பொறியியல் கல்லூரி முதல்வர்களுக்கான நிர்வாக பயிற்சியினை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பீகார் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் சங்கீத மகாலில் தமிழ்நாடு மராட்டா சங்க வெள்ளி விழா நேற்று நடைபெற்றது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.